ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான ஒரு ரெசிபி பார்க்கலாம். vendakkai fry எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி முத்தல் இல்லாத பிஞ்சு வெண்டைக்காயாக எடுத்துக்கிறலாம். இதை வந்து சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ரொம்ப பெருசாக கட் பண்ணிடாதீங்க, அப்போ வந்து ஃப்ரை பண்ணும்போது அது வந்து டேஸ்டியாக இருக்காது. இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணால் தான் டேஸ்டியாகவும் இருக்கும், அதே நேரம் சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக எல்லா வெண்டைக்காயையும் கட் பண்ணி எடுத்துடுவோம். பாருங்கள், வெண்டைக்காயெல்லாம் இப்படி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் வந்து எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம், வெங்காயம், அப்புறமா பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துடுவோம். வெண்டைக்காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த vendakkai fry பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம் நம்ம. இந்த vendakkai fry பண்ணும்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு செஞ்சிங்கனாக்கா கரிஞ்சு போயிடும். ஸோ மிதமான சூட்டில் வச்சு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துடுவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம ஸ்டார்ட்டில் செய்யும்போது கொஞ்சம் வளவளப்பாக இருக்கும். அப்புறம் வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒன்று ரெண்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், ஓரளவுக்கு இங்கே ஃப்ரை ஆகி இருக்குது. இப்போது இதில் வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் நான். அதோட காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூளும் சேர்த்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். எல்லா வெண்டைக்காயிலையும் இந்த காரம் சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஆரம்பத்தில் இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா சூப்பராகவே இது ரெடி ஆகிடும். பாருங்கள், கறியை விட்டுறாமல் இந்த மாதிரி இடைக்கு இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதே நேரத்தில் நான்ஸ்டிக் பேனாக யூஸ் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எண்ணெயும் கொஞ்சமாக தான் போகும். நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணும்போது நம்ம எண்ணெய் அதிகமாக பாவிக்க தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சிருச்சு. அந்த வழுவழுப்பான தன்மையும் இல்லாமல் போயிடுச்சு. சூப்பரான vendakkai fry வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். காரம் குறவாக சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா குழந்தைங்களுக்குமே ரொம்பவும் பிடிச்ச ஒரு ரெசிபியாக இருக்கும். எப்போவுமே குழந்தைங்களுக்கு அவங்களோட சாப்பாட்டில் வெண்டைக்காய் சேர்த்துக்கிறது வந்து ஹெல்த்தியானது. Thank you.